வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் பழைய ஓய்வூதியம் அமல்படுத்த வேண்டும் ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டத்துடன் பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் தேர்தல் நேரத்தில் திமுக அறிவித்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதாக கூறியதை நடப்பு சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கரூர் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் கரூர் மாவட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பின் கூட்டு தலைமை அன்பழகன் மற்றும் வேலுமணி தலைமையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். முன்னதாக அவர்கள் பேரணியாக லைட் ஹவுஸ் கார்னர், ஜவஹர் பஜார் வழியாக கரூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக பேரணியை நிறைவு செய்தனர். இதில் திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், அரசின் பல்வேறு துறைகளில் 30 விழுக்காடுக்கும் மேலாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த திரளான ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.